தமிழகம் முழுவதும் பாபர் மசூதி இடிப்பு தினமான டிசம்பர் ஆறை முன்னிட்டு பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் எஸ்.டி.பி.ஐ மற்றும் தமுமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் வக்ஃபு மற்றும் வழிபாட்டு உரிமையை மீட்போம், பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்பு நாளில் மக்களின் வாழ்வுரிமை, வாக்குரிமை பாதுகாத்திடவும், அரசியல் சாசனம் தந்துள்ள அனைத்து உரிமைகளையும் பாதுகாத்திட கோரிக்கை முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. இதில் ஏராளமான இஸ்லாமிய பெண்கள் கலந்து கொண்டனர்.
பாங்கொலி கேட்கும். ஒன்றிய அரசே திரும்ப பெறு. ஒன்றிய அரசே திரும்ப பெறு. திரும்ப பெறு, திரும்ப பெறு. நீ பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. வக்பு உரிமைகளை பாதுகாத்திடு. புறக்கணிப்போம். ஆர் எஸ் எஸ் பாஜகவின், ஆர் எஸ் எஸ் பாஜகவின் வெறுப்பு அரசியலை புற- புறக்கணிப்போம். முறியடிப்போம், முறியடிப்போம். சங்கிகளின் சூழ்ச்சி அரசியலை, சங்கிகளின் சூழ்ச்சி அரசியலை.
சொல்வோம்.
ஒன்றே குலம் ஒருவனே இறைவன்.
ஒன்றே குலம் ஒருவரே இறைவன்.
எட்டு திசைக்கும் எடுத்துச் செல்வோம்.
எட்டு திசைக்கும் எடுத்துச் செல்வோம். நீதி கொள்வோம் மூக்கருக்கு நானும் துணை போகாதே.
யாரும் துணை போகாதே. தீயராக இருந்திருந்தால் நீ மடங்களை கெடுத்திருப்பாய்.
தீயராக இருந்திருந்தால் நீ மனங்களை கெடுத்திருப்பாய். அவரை பாசித்தே தீ பந்தத்தை தூக்காதே.
தீபந்தத்தை தூக்காதே. சாமி நாத மூளையோ தீயில் எண்ணெய் ஊற்றாதே.
சாமி நாதன் மூளையோ தீயில் எண்ணெய் ஊட்டாதே.
நூலையின் ஆபத்தாய் வைத்து கலவரத்தை தூண்டும் சங்கி மூளையாம்.
மூணுவரின் நாமத்தை அதை வைத்து கலவரத்தை தூண்டும் சங்கி மூளையாம்.
பாபர் மசூதி பாணியில் தர்கா திருடும் திட்டமா?
பாபர் மசூதி பாணியில் தர்காவின் திட்டமா?
ஓட்டை.
உலகத்தரம் நான்கு வழிச்சாலை, பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து மூன்றே கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத்தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீர்கள். ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம். நேரில் வரவும். மேலும் தொலைபேசியில் புக்கிங் செய்வோர் nine eight four three six five nine zero double five மற்றும் nine four four five five six double zero double five.